MomMom Kids.
Hi friends, இந்த வீடியோவில் நாம 10 கடி ஜோக்ஸ் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?
குரைக்கிற நாய் கடிக்காதுன்னு சொல்றாங்களே, ஏன்? ஏங்க, குரைக்கும் போது எப்படிங்க கடிக்க முடியும்? ரோட்ல போற எல்லாரும் இவர் ஒருத்தட்ட மட்டும் டைம் கேட்குறாங்க, ஏன்? ஏன்னா அவரு வாட்ச்மேனா. வெங்காய வியாபாரிகள் எல்லாம் சேர்ந்து சங்கம் வச்சா என்ன பேர் வைப்பாங்க? வேற என்ன, ஆனியன் யூனியன் தான் வைப்பாங்க. உட்கார முடியாத தரையா? என்ன தரங்க அது? அட புளியோதரைங்க. ஃப்ளவருக்கும் லவ்வருக்கும் என்னங்க வித்தியாசம்? ஃப்ளவர் வாடிடுங்க, லவ்வர் ஓடிடும், அவ்வளோதான். சலூன் கடைக்காரனால ஒரு தாடியை மட்டும் ஷேவ் பண்ணவே முடியாதாம், அது என்ன? காத்தாடிங்க. ஏங்க, வடைக்கும் கடைக்கும் என்னங்க வித்தியாசம்? கடையில் வடையை வாங்கலாம், ஆனால் வடையில் கடையை வாங்க முடியுமா? இட்லிக்கும் பொங்கலுக்கும் என்னங்க வித்தியாசம்? பொங்கலுக்கு தாங்க லீவு விடுவாங்க, இட்லிக்கெலாம் விட மாட்டாங்க. மாடு மாதிரியே இருக்குங்க அந்த விலங்கு, சைஸ் மட்டும் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அது என்ன விலங்குங்க அது? வேற என்ன, கண்ணுக்குட்டி தாங்க. கதை எழுதுறவரை விளம்பரத்துக்கு எழுத சொன்னது தப்பாக போச்சுங்க. ஏன்னா அவர் விளம்பரத்துக்கு கீழே எல்லாம் கற்பனைன்னு எழுதி வச்சுட்டாருங்க.
Please like, share and subscribe.